அடுத்தபடியாக ஏ இஸ்மாயில் தர்மத்தின்பலன்கள் என்பதை ராவியோடு அறிவிப்பாளரோடு ஹதீஸை சொல்வார்.
இல்ல இல்ல இல்லம்மா.
தஞ்சை சிஹாபுதீன் அண்ணா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். சபியன் அண்ணன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தர்மத்தின் பயன். ஹல்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஸதகத லதுத்ஃபிஹு கலப ரப்பி வதத்ஃபஹு மீதத சூஹி. ஹல்ரத் அனஸ் பின் மாலிக் ரலி அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக தர்மம் அல்லாஹ்வின் கோபத்தை அணைத்து விடுகிறது, மேலும் கெட்ட மரணத்தை தடுக்கிறது. விளக்கம்: சதக்கா அல்லாஹ்வின் கோபத்தை தணிக்கிறது. மனிதன் பாவம் செய்யும் போது அல்லாஹ் தாலா அவன் மீது கோபப்படுகிறான். பிறகு அவன் ஏதாவது ஏழைகளுக்கு தேவையுடையவர்களுக்கு தர்மமோ அல்லது உண்பதற்கு உணவு அல்லது அணிவதற்கு ஆடையை தந்தால் அப்பொழுது அல்லாஹ் தாலா மகிழ்ச்சி அடைகிறான். இவ்வாறு தானோ தர்மங்கள் செய்வதன் காரணமாக அடியான் அல்லாஹ் தாலாவின் கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறான். சதக்கா மனிதனை கெட்ட மரணத்திலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் சதக்காவின் காரணமாக ஈமானுடன் மரணம் அடையும் வாய்ப்பு கிடைக்கிறது. ஈமானுடன் மரணம் அடைவது மிகப்பெரிய பாக்கியமாகும். அருமையான பெருமக்களே, ஆகவே நாம் தான் தர்மங்கள் செய்யும் தர்மங்கள் கொடுப்பதன் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.